இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போவுமே சிக்கன் வாங்கி ஒரே மாதிரி குழம்பு, கிரேவி, ஃப்ரை அப்படி வைக்காமல் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியான பொருட்களை வச்சு, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சூப்பரான Green chicken தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு சிக்கன். இது எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. நான் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி தலையும் அரை கைப்பிடி புதினாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு வந்து தேவையான பொருட்கள். இதுக்கு தண்ணி விட்டு அரைக்காமல் கொஞ்சமாக தயிர், நல்லா புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. புளிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் புளிக்காமல் எடுக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், புளிப்புத்தன்மை இல்லாமல். ஸோ ஒரு ஸ்பூன் நமக்கு எவ்வளோ அரைக்கிறதுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து தயிர் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நான் இப்போ ஒரு ½ kg போல் சிக்கன் எடுத்திருக்கேன். இது போன் இல்லாத போன்லெஸ்ஸாக பார்த்து பீஸாக வந்து எடுத்துக்கிட்டேன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால. நீங்கள் போனோட போட்டாலுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நான் போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க க்ரீன் கலர் பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து ஃபுல்லாக அந்த எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ½ an hour வந்து நல்லா சைடில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து கடாய் எடுத்து வச்சு அதில் வந்து கோகனட் ஆயில் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றும் போது அதோடய ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ½ an hour நல்லா ஊற வச்ச அந்த சிக்கனும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெய் வந்து சூடானதும் வேறு எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். ஸ்ட்ரைட்டாக நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து நீங்கள் அப்படியே கடாயில் ஆட் பண்ணிடுங்க. அந்த மசாலா எல்லாம் அது எல்லாமே சேர்ந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி மட்டும் விடுங்க, சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் நிறையா ஆயில் விட்டு தனித்தனியாக ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாம். அதோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து அப்படியே மசாலாவோடு இதில் போடும்போது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காகத்தான் நான் வந்து இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா ரைஸ்க்குமே நல்லா இருக்கும்.
சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி திங்கிறதுக்கு கூட நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எக்ஸ்பெஷலி குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கலருமே வந்து க்ரீன் கலரில் இருக்குமா, டிஃப்ரெண்ட்டாக இருந்த உடனே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் இதை போடும்போது சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி வரும். அதிலே வந்து நமக்கு சிக்கன் வெந்துடும், எல்லாமே இதாயிரும். நம்ம அப்பப்போ திறந்து கொஞ்சம் கிண்டி மட்டும் விட்டால் போதும், அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல. அதனால சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கிண்டி கிண்டி மட்டும் அப்பப்போ விடுங்க. அந்த மசாலா எல்லாமே சிக்கன் கூட சேர்ந்து வெந்து நல்லா ஒரு சூப்பராக தனித்தனியாக வரும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ நீங்களே பாருங்கள், நல்லா வந்து வதக்கியாச்சு. அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனோடையே அப்படியே சேர்ந்து சிக்கன் மேலே அப்படி பைண்டாகி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதமாக இருக்கட்டு, இல்லை பிரியாணி, நீங்கள் எந்த ஒரு இதுக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாக வந்து இது கண்டிப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நிறைய குக்கிங் சார்ந்த வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போடுறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன்.